TamilCinemaNew.in.
வணக்கம். எழில் இயக்கத்தில் உருவாகும் சரவணன் இருக்க பயமேன் படத்தில் கதாநாயகனாக நடித்து வருகிறார் உதயநிதி ஸ்டாலின். நகைச்சுவை படமாக உருவாகும் இந்த படத்தின் படப்பிடிப்பு 60% முடிந்திருக்கிறது. அடுத்து தூங்கா நகரம் கௌரவ் இயக்கும் ஒரு படத்தில் நடிக்க இருக்கும் உதயநிதி ஸ்டாலின் தற்போது புதுமுக இயக்குனர் தளபதி பிரபு இயக்கத்தில் பொதுவாக என் மனசு தங்கம் என்கிற படத்தில் நடித்து வருகிறார். தேனியில் இந்த படத்தின் படப்பிடிப்பு துவங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அங்கு 23 நாட்கள் படப்பிடிப்பு நடைபெற இருக்கிறது. இதில் உதயநிதியுடன் பார்த்திபன், சூரி, மயில்சாமி, நிவேதா உட்பட பலர் நடித்து வருகின்றனர். இந்த படத்திற்கு பாலசுப்ரமணியம் ஒளிப்பதிவு செய்ய டி இமான் இசையமைக்கிறார். பாடல்களை யுகபாரதி எழுத ஸ்ரீ தேனாண்டாள் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்து வருகிறது.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.